ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் நேற்றும் என்றும் அவர் மாறாதவராக இருக்கிறார்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் நேற்றும் என்றும் அவர் மாறாதவராக இருக்கிறார்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அது சீக்கிரமாக வரப்போகிறார்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அதி சீக்கிரத்தில் வரப்போகிறார்.
அவர் வருகைக்குரிய எல்லா அடையாளங்களும் இந்த பூமியில நிறைவேறிக் கொண்டிருக்கிறது.
அவர் வருகைக்குரிய எல்லா அடையாளங்களும் இந்த பூமியில் நிறைவேறிக் கொண்டிருக்கிறது.
மனிதர்களுக்கு ரெண்டு இடம் இருக்கிறது.
மனிதர்களுக்கு இரண்டு இடங்கள் இருக்கிறது.
மரித்த பிறகு ஒன்று அழியாத நித்திய பரலோகம்,
மரித்த பிறகு ஒன்று அழியாத நித்திய பரலோகம்,
ஒன்று அழியாத நித்திய நரகம் என்று
இன்னொன்று அழியாத நித்திய நரகம் என்று
இந்த பூமியில ஒவ்வொரு மனிதனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது.
இந்த பூமியில் ஒவ்வொரு மனிதனுக்கும் நியமிக்கப்பட்டிருக்கிறது.
இந்த பூமியில யாரும் நீடி நீடித்த நாட்களை வாழ்வதில்லை.
இந்த பூமியில் யாரும் நீடித்த நாட்களாக வாழப்போகிறதில்லை.
எல்லாம் ஒரு நாள் மரிக்க வேண்டும்.
எல்லாம் ஒரு நாள் மரிக்க வேண்டும்.
நீ எவ்வளவு ஆஸ்தியை சேர்த்து வைத்தாலும் சரி,
நீ எவ்வளவு ஆஸ்திகளை சேர்த்து வைத்தாலும் சரி,
நீ ஏதோ இந்த உலகத்துல எதை வேணாலும் நீ ஆதாயப்படுத்திக்கலாம்.
இந்த உலகத்தில் எதை வேணாலும் ஆதாயப்படுத்திக் கொள்ளலாம்.
ஆனா தன் ஆத்மாவை நீ நஷ்டப்படுத்திக் கொண்டிருக்கிறாய்.
ஆனால் உன்னுடைய ஆத்துமாவை நஷ்டப்படுத்திக் கொண்டிருக்கிறாய்.
உன்னோட ஆத்மாவுக்கு நீ ஒரு ஆதாயத்தை தேடவில்லை.
உன்னுடைய ஆத்துமாவுக்கு நீ ஒரு ஆதாயத்தை தேடவில்லை.
உன்னோட ஆத்மாவுக்கு ஒரு ஆதாயம் ஒன்று இருக்கிறது.
உன்னுடைய ஆத்துமாவுக்கு ஒரு ஆதாயம் இருக்கிறது.
அதுதான் நித்திய பரலோகம்.
அதுவே நித்திய பரலோகம்.